அஸ்ஸலாமு அலைக்கும். PEACE NIKKAH MATRIMONYயின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதியதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு ஃபோன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நிறுவனத்தின் ஃபோன் நம்பரை தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இது போன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்கள் நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இந்த வாரத்திற்கான வரன்கள்: தமிழ் முஸ்லீம் முதமணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள், தமிழ் முஸ்லீம் மறுமணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள், தமிழ் முஸ்லீம் முதமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 19945. மணமகன் பெயர் நூருல் ஹாதர் ஹுசேன், அத்தா பெயர் ஷேக் அலாவுதீன், அம்மா பெயர் சுல்தானி அம்மா ஷாபு, வயது 30, படிப்பு டிப்ளமோ சிவில் இன்ஜினியர், வேலை QA QC inspector, வருமானம் 1,50,000, இருப்பிடம் திருவாரூர். எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 19965. மணமகன் பெயர் ஜாவித் அலி, அம்மா பெயர் ஃபைரோஜா பேகம், வயது 31, படிப்பு டிப்ளமோ சிவில் இன்ஜினியர், வேலை பிரைவேட் கம்பெனி, வருமானம் 48,000, இருப்பிடம் நாமக்கல். எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 19967. மணமகன் பெயர் ஆசிக்கான், அத்தா பெயர் சம்சுதீன், அம்மா பெயர் ஜகபர் நாச்சியார், வயது 27, படிப்பு BE, வேலை சீனியர் இன்ஜினியர், வருமானம் 50,000, இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 22 to 24 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 19166. மணமகன் பெயர் அபுபக்கர் சித்திக், அத்தா பெயர் ஜாஃபர் அலி, அம்மா பெயர் அனார்கலி, வயது 27, படிப்பு BE EEE, வேலை சிஸ்டம் இன்ஜினியர், வருமானம் 42,000, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 21 to 25 வயதிற்குள் BE any degree படித்த மணமகள் வேண்டும். PNM 12960. மணமகன் பெயர் முகமது ஆசிக், அத்தா பெயர் முகமது சுலைமான், அம்மா பெயர் நூர் நிஷா, வயது 31, படிப்பு டிப்ளமோ ஆட்டோமொபைல் இன்ஜினியர், வேலை ரோஷன் பேக்ஸ் மேனேஜர், வருமானம் 40,000, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் 12th ஆலிமா எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். தமிழ் முஸ்லிம் முதன்மண பெண் வரன்கள். பதிவு எண் PNM 19842. மணமகள் பெயர் பேபி ஷாகில், அத்தா பெயர் ஷேக், அம்மா பெயர் அனீஸ், வயது 21, படிப்பு BDS, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 25 to 27 வயதிற்குள் BE ME BDS படித்த டாக்டர், இன்ஜினியர், ஓன் பிஸ்னஸ் வேலை உள்ள மணமகன் வேண்டும்.
பதிவு எண் PNM 19845. மணமகள் பெயர் ஆயிஷா லுபுபா. அத்தா பெயர் முகமது இஸ்மாயில், அம்மா பெயர் பஸ்ரியா பேகம். வயது 24, படிப்பு பிஃபார்ம் எம்ஃபார்ம், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் மெடிக்கல் இன்ஜினியர், IT company, நல்ல வேலை உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 19871. மணமகள் பெயர் கலிமா பாத்திமா. அத்தா பெயர் அல்அமீன், அம்மா பெயர் கதிஜா பேகம். வயது 22, படிப்பு பிபிடி எம்பிடி முபாலிகா, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் மெடிக்கல் ஃபீல்டு பிஇ படித்த டாக்டர், IT company வேலை உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 19977. மணமகள் பெயர் ஆசிஃபா. அத்தா பெயர் அப்துல் ரஹீம், அம்மா பெயர் ரம்ஜான் பானு. வயது 20, படிப்பு பிஏ முபாலிகா, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை, ஓன் பிஸ்னஸ் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 19979. மணமகள் பெயர் பினோசிய பாத்திமா. அத்தா பெயர் மொஹைதீன் அப்துல் காதர், அம்மா பெயர் மொஹசினா. வயது 23, படிப்பு எம்எஸ்சி, வேலை டைட்டிசியன், வருமானம் 70,000, இருப்பிடம் ராமநாதபுரம். எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் பிஇ எம்இ எம்பிபிஎஸ் படித்த IT company, வெளிநாட்டில் வேலை பார்க்கும் மணமகன் வேண்டும். தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 20035. மணமகன் பெயர் மொஹைதீன் ராஜா. அத்தா பெயர் ரஜாக், அம்மா பெயர் ஜன்னத் பேகம். வயது 35, படிப்பு டிப்ளமோ ஏசி மெக்கானிக், வேலை சேல்ஸ்மேன், வருமானம் 40,000, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகன் பிள்ளை இல்லாமல் வேண்டும். பதிவு எண் PNM 20036. மணமகன் பெயர் சையது இப்ராஹிம். அத்தா பெயர் அப்துல் காதர், அம்மா பெயர் காதர் நிஷா. வயது 35, படிப்பு 10th ID electrician, வேலை பில்டிங் கான்ட்ராக்டர், வருமானம் 30,000, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் படிப்பு எதிர்பார்ப்பில்லை, மறுமணம் பிள்ளை இல்லாமல் வேண்டும். பதிவு எண் PNM 20037. மணமகன் பெயர் ரசூல் மைதீன். அத்தா பெயர் ஷேக் அப்துல்லா, அம்மா பெயர் சையது அம்மாள். வயது 38, படிப்பு எம்எஸ்சி பிஃபார்ம், வேலை மெடிக்கல் ஓன், வருமானம் 45,000, இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு 30 டு 33 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமணம் பிள்ளை இல்லாமல் வேண்டும். பதிவு எண் PNM 20038. மணமகன் பெயர் முகமது இப்ராஹிம். அத்தா பெயர் முகமது அசாருதீன், அம்மா பெயர் சவுதுனா பிவி. வயது 33, படிப்பு பிபிஏ, வேலை கார் டாக்ஸி ஓன், வருமானம் 60,000, இருப்பிடம் ராமநாதபுரம். எதிர்பார்ப்பு 26 டு 30 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகள் பிள்ளை இல்லாமல் வேண்டும்.
பதிவு எண் PNM 20039. மணமகன் பெயர் முகமது அலி, அத்தா பெயர் மொய்தீன், அம்மா பெயர் பீர்பாத். வயது 37, படிப்பு டிப்ளமோ EEE, வேலை ஹோல்சேல்ஸ் மளிகை, வருமானம் 50,000, இருப்பிடம் வேலூர். எதிர்பார்ப்பு 30 to 32 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமணம் பிள்ளை இல்லாமல் வேண்டும். தமிழ் முஸ்லிம் மறுமண பெண் வரன்கள். பதிவு எண் PNM 20196. மணமகள் பெயர் ஜெமிலா, அத்தா பெயர் ஜமியுல்லா, அம்மா பெயர் ஃபரிதா பானு. வயது 28, படிப்பு BCA, வேலை BPO, வருமானம் 20,000, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 33 வயதிற்குள் எனி டிகிரி படித்த IT company வேலையில் உள்ள மறுமண மணமகன் பிள்ளை இல்லாமல் வேண்டும். பதிவு எண் PNM 20215. மணமகள் பெயர் மைமுனா பிவி, அத்தா பெயர் ஷேக் அப்துல்லா, அம்மா பெயர் மும்தாஜ் பேகம். வயது 30, படிப்பு 10th, இருப்பிடம் திருவாரூர். எதிர்பார்ப்பு 40 வயதிற்குள் படிப்பு.